மகாத்மா காந்தியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு காந்தி ஜெயந்தி விழா நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக nagapattinam அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள மகாத்மா காந்தி திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து மருத்துவ அலுவலர் உமா மகேஸ்வரன், அரசு அலுவலர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
மகா காந்தி மகா மகா காந்தி மகா. தேசிய சேவா குரு தெய்வீக பூஜா குரு, தேசிய சேவா குரு தெய்வீக பூஜா குரு. ஜெக சேவையே புரிந்தாய், திகஜோதியாய் நிறைந்தாய். ஜெக சேவையே புரிந்தாய், திகஜோதியாய் நிறைந்தாய். சுக வாழ்வையே மறந்தாய், சுக வாழ்வையே மறந்தாய், சுயராஜ்ய வாழ்வை தந்தார். சுக வாழ்வையே மறந்தார், சுயராஜ்ய.